Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, murungaikeerai soup. அது குக்கரில் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை எடுத்து நல்லபடியாக உருவிக்கோங்க. அதுவும் அப்போ மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள தூசு துரும்புலாம் இருக்கும், அதனால அதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றரை லிட்டர் குக்கர் என்னோடது ஒரு மூணு பேர்த்துக்கு அந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் வச்சேன். வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு தக்காளி, சின்ன தக்காளி போதும், அந்த தக்காளியை எடுத்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பு மிளகு இருக்குல்ல அது, அதை சேர்த்துட்டு அது கூட நான் வந்து ஊற வச்சுருந்தேன் சிறுபைத்தம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். அது டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கட்டியாக கொடுக்கணுன்னா அது. அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள். வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது எல்லாமே. ஹீமோக்ளோபின்லாம் இன்க்ரீஸ் பண்ணும். வேறு நீர் நீர் கட்டி மாதிரி நீர் போடும் தெரியுமா காலில், அதெல்லாம் கரைச்சி கொடுக்கும். வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க, கர்ப்பப்பைக்கெலாம் ரொம்ப நல்லது. இது கூட தண்ணி கொஞ்சம் மேலே இருந்த மாதிரி வச்சுக்கோங்க. குக்கரில் ரெண்டு விசில் போதுங்க. ரெண்டு விசில் போட்டு எடுத்து பார்க்கும்போது ரெடி. எல்லாமே நல்லா மசிஞ்சு தேவையான அளவுக்கு வந்தாச்சு. நல்லா தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. வடித்து வச்சுட்டு அதில் உள்ள மீதில் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் தனியாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாட்டு ஃபைன் பேஸ்ட்டாட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா, ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துட்டு அது கூட வந்து இந்த ஏற்கனவே நம்ம எடு எடுத்து வச்சுருக்கோம்ல, ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல சூப்பு, அதுக்குள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெண்டு இப்போ இந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டான தேவையான மாதிரி வந்துடும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்படி கொஞ்சம் அரைச்சி சேர்க்கும்போது கொஞ்சம் கன்சிஸ்டன்சி தேவையான அளவுக்கு அப்படியே ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பார்க்கவே ஒரு அப்பட்டிஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.